இந்த இருவாச்சி பறவை இறுதி வரை ஒரே துணையுடன் பேரன்போடு வாழும் முறை பார்த்தீங்கன்னா நம்மளை ஆச்சரியத்தில் ஆழ்த்துனே சொல்லலாம்.
சொல்லலாம்.
பறவைகளில் ஒன்று இறந்தா கூட மற்றொன்று என்ன செய்யும்னு இந்த பதிவில் பார்க்கலாம். ஒருவனுக்கு ஒருத்தி என்பது போன்ற வாழ்க்கை முறையில பேரன்போடு வாழ்வதாக கூட இந்த பறவையை சொல்றாங்க. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வாழ்ற மலை இருவாச்சி பறவைகள் பார்த்தீங்கன்னா சோலைக்காடுகளின் அடையாள சின்னமாவே கருதப்படுது.
மேற்கு
அவை இறுதி வரை ஒரே துணையுடன் பேரன்போடு வாழும் முறை ஆச்சரியத்தில் ஆழ்த்துதுன்னே.
காட்டோட பாதுகாவலனா இந்த மலை இருவாச்சி பறவைகள் இருப்பதா சொல்றாங்க.
மலை இருவாச்சிகள் பார்த்தீங்கன்னா தனக்கென்று பல தனித்துவமான சிறப்புகளை கொண்டிருக்குதுன்னே சொல்லலாம். இவற்றின் இனப்பெருக்க முறையும் வாழ்வியலும் கேட்போரை போன்றே இருக்கு.
ஆச்சரியத்தில்
மலை இருவாச்சியோட வாழ்க்கையில் அப்படி என்ன சிறப்பு இருக்குன்னு இந்த பதிவில் பார்க்கலாம்.
இருக்கலாம்
சோலைக்காடுகளின் சின்னமாக இயற்கை சூழல் ஆரோக்கியமாக உள்ளதை உணர்த்தும் அடையாளமாக விளங்குவது இந்த மலை இருவாச்சி பறவைகள் தான். இந்த மலை இருவாச்சிகள் அதிகமாக சோலைக்காடுகள் போன்ற அடற்காட்டுல தான் வாழும். இவை பழங்கள் முதல் பாம்புகள் வரை சாப்பிடுவதோடு மட்டும் இல்லாம தனது எச்சத்தின் மூலம் காட்டில் மரங்களை பரப்பும் முக்கிய பணியையும் பார்த்தீங்கன்னா இந்த இருவாச்சி பறவைகள் செஞ்சுட்டு வருது. ஓரிடத்தில் புலியை பார்த்தால் காடு எப்படி செழிப்பாக இருப்பதாக நாம் உணர்றோமோ அது போல தான் சோலைக்காடுகளின் ஆரோக்கிய சின்னமா இந்த மலை இருவாச்சி பறவைகள் இருக்கிறதா. இந்த இருவாச்சி பறவைகள் ஒருவனுக்கு ஒருத்தி என்பது போல ஒரே இணையோட தான் இறுதி வரை வாழுமா.
சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாம பெண் பறவைகள் முட்டைகளை அடைக்காத்து குஞ்சுகளை வளர்ப்பது வரைக்கும் இந்த ஆண் பறவை பேரன்போடு அந்த பெண் பறவைக்கு உதவி செய்யுமா. ஆண் இருவாச்சி பறவை இந்த பெண் இருவாச்சி பறவைக்கு முதல்ல பழம், பூச்சி போன்றவற்றை கொடுக்குமா. பெண் இருவாச்சி பறவை அதுல ஈர்க்கப்பட்டுருச்சுன்னா மட்டும்தான் ஆண் பறவையை தனது இணையா தேர்வு செய்யும்னு சொல்றாங்க. தேர்வு செஞ்ச உடனே பல ஆண்டுகள் அல்லது இறுதி வரைக்குமே அந்த ஒரே துணையோட மட்டும்தான் அவை அன்பாக வாழ்வது ஆய்வின் மூலம் கண்டுபிடிச்சு. பல ஆண்டு காலம் இணைந்து வாழ்ந்த இந்த ஆண் பெண் பறவைகள் ஏதாவது ஒன்று இறந்துருச்சுன்னா அதன் துணையும் பார்த்தீங்கன்னா உணவு சாப்பிடாமலே தன்னைத்தானே வருத்தி கொண்டு மரணிப்பதா சொல்றாங்க.
இருக்காங்க.
இருந்தா கூட இந்த பழக்கம் சில காலமே இணைந்து வாழும் பிரியும் சூழல் ஏற்படும் போது இருவாச்சிகளிடம் இல்லைன்னு கூட சொல்றாங்க. தமது இனத்தை பெருக்குவதற்கான வழிகளையே பரிணாம வளர்ச்சி உயிரினங்களுக்கு அளிக்குதுன்னே சொல்லலாம்.
இரு
அப்படி இருக்கும் சூழல்ல ஒரு பறவை இணையை இழந்த பிறகு தன்னைத்தானே வரித்து கொள்ளுமா அப்படிங்கிறது சந்தேகம். பெண் இருவாச்சி பறவைகள் தனது ஆண் துணையை தேர்வு செஞ்சதுமே தங்களது காதலை வெளிப்படுத்த இரண்டும் பார்த்தீங்கன்னா உயரமா பறந்து தங்கள் அலகுகளை கவ்விக்கொண்டு கீழ் நோக்கி பறந்து வரும்.
பெண்ணாங்க.
பிறகு பல முறை இணைந்தே வானில பறக்கும். அதன் பிறகுதான் இனப்பெருக்க செயல்முறையை தொடங்கும். இனப்பெருக்கம் முடிந்த பிறகு மிகவும் உயரமான மரங்களின் பொந்துகளில் பார்த்தீங்கன்னா 2லிருந்து 3 முட்டை வரைக்கும் இட்டுட்டு 30 நாட்கள் வரையில பெண் பறவை பார்த்தீங்கன்னா அடைக்காக்குது. அந்த பொந்துகளில் மரப்பாம்புகள் வருவதை தடுக்கிறதுக்காக தனது எச்சில் மற்றும் எச்சத்தால நச்சுத்தன்மையுள்ள காய்களை கொண்டு அந்த பொந்தை பார்த்தீங்கன்னா ஆண் பறவை அடைச்சி விட்டுரும். அதில் பெண் பறவை பார்த்தீங்கன்னா தனது அழகை வெளியிடும் அளவிற்கு மட்டும்தான் ஓட்டை இருக்கும். உள்ளே இருக்கும் பெண் பறவை முட்டைகளை அடைகாக்க தொடங்கியதுமே தனது சக்தியை சேமிக்க தனது சிறகுகளை தானே பார்த்தீங்கன்னா உதிர்த்து விட்டுரும்.
எங்கும் செல்லாமல் அந்த பொந்திலேயே அடைந்திருக்கும் பெண் இருவாச்சி ஆண் பறவை தான் உணவுகளை கொண்டு வந்து ஊட்டி விடுது. இந்த காலகட்டத்தில் ஆண் பறவையின் அன்பும் பெண் மற்றும் குஞ்சுகளை காப்பதில் அவை செய்யும் அளப்பரிய பணியும் பார்த்தீங்கன்னா பிரமிக்க வைப்பதா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த அழகான மலை இருவாச்சிக்கு இருக்க ஆபத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இனப்பெருக்க நேரத்தில் ஒரே நாளில் பல முறை பெண் பறவைக்கு உணவு கொடுக்க வேண்டியிருக்கும். இதற்காக கூடு அமைத்துள்ள பகுதிக்கு அருகில தான் சுற்றி திறந்து இந்த ஆண் பறவை உணவை வந்து சேகரித்து கொண்டு வரும். அப்போது கூட்டுக்கு அருகே ஏதேனும் பிரச்சனைகள் இருந்துச்சுனாவோ இல்லை அப்பகுதியில் மனிதர் நடமாட்டம் இருந்தாலோ அவை நீண்ட தொலைவுக்கு பயணித்து உணவு தேடி வரும். அப்போது ஆண் பறவை வேட்டை மற்றும் இதர காரணங்களால் மரணிச்சு போயிடுச்சுன்னா பெண் பறவையும் மரணிக்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. இந்தியாவின் உயிர் நாடியான முக்கியமான பல்லுயிர் பெருக்க மண்டலமான மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர் குஜராத் மாநிலத்தில் தொடங்கி தமிழகத்தில் முடிவடையுது. சுமார் 1.6 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பல்வேறு அரிய வகை காட்டுயிர்களும் தாவரங்களும் பறவைகளும் பார்த்தீங்கன்னா பறந்து வாழுது.
இந்த மேற்கு
தொடர்ச்சி மலைகளை பொறுத்தவரையில 4 வகையான இருவாச்சி பறவைகள் இருக்குன்னு சொல்றாங்க. இதுல மலை இருவாச்சிகளும் பெரிய மலபார் சாம்பல் இருவாச்சி, மலபார் சாம்பல் இருவாச்சி, சாம்பல் இருவாச்சி அப்படின்னு 4 வகைகள் இருக்கிறதா சொல்றாங்க.
சோலை
காடுகள் சுருங்கி வர்றதாலையும் காட்டுல உயரமான மரங்கள் வெட்டப்படுவதாலையும் அடர்காட்டை ஊடுருவி சாலைகள் அமைக்கப்படுவது போன்ற பல்வேறு காரணத்தால இந்த இருவாச்சிகளின் வாழ்விடம் பார்த்தீங்கன்னா பாதிப்புகளை சந்தித்து வருவதா சொல்றாங்க. மனிதர்கள் பயணிக்கும் காடுகளில் அயல் தாவரங்கள் உற்பத்தி, வாகன இரைச்சல், கரிம வெளியீடு போன்ற பிரச்சனைகளால் அவை பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுது. மற்றபடி அவற்றின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா குறையாமல் தான் வாழ்ந்து வருதுன்னு சொல்றாங்க. அரிதாக காணப்படுற இந்த இருவாச்சி அதிக எண்ணிக்கையில் ஒரே இடத்தில் பார்த்தால் அந்த ஆண்டு மழை அதிகமாக இருக்குன்னு கூட சொல்றாங்க. அவற்றை மலைமுழுங்கி எனவும் அவர்கள் குறிப்பிடுறாங்க என்றும் உலக அளவில் இருவாச்சி பறவை இனங்கள் அழிந்து வரும் பறவைகளா சர்வதேச இயற்கை பாதுகாப்பு சங்கம் அறிவிச்சிருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் அதிகம் வாழும் ஒரு பறவையா இந்த பறவை இருக்கு. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, அருணாச்சல பிரதேசத்தில் இருவாச்சி பறவைகள் இருக்கு. கேரள, அருணாச்சல பிரதேசத்தோட மாநில பறவையா இந்த இருவாச்சி பறவைகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இருவாச்சிகளை தங்கள் கலாச்சாரத்தில் முக்கிய பங்காக கருதும் நாகாலாந்து மாநில பழங்குடியின மக்கள் ஆண்டுதோறும் டிசம்பர் மாதத்துல இருவாச்சி திருவிழாவை பார்த்தீங்கன்னா நடத்துறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலை மட்டுமல்லாம அஸ்ஸாம், மேற்கு வங்கம் மற்றும் இமயமலை தொடர்களிலும் இருவாச்சிகள் இருப்பதை ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இயற்கையின் பாதுகாவலனா அன்பின் இலக்கணமாக திகழும் இந்த இருவாச்சிகளை பாதுகாக்க வேண்டும் என்றே குரல் சமீப காலமா இந்தியா முழுவதும் ஒலிக்க தொடங்கியிருக்குன்னே சொல்லலாம். இந்த இருவாச்சிகள் தொடர்பான தகவல்கள் பாட புத்தகங்களிலும் சேர்க்கப்பட்டுள்ளதால் இனிவரும் தலைமுறையினரும் பார்த்தீங்கன்னா இருவாச்சிகளின் சிறப்பை வந்து தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. சுற்றுலா பயணிகளும் காட்டுயிர் புகைப்பட கலைஞர்களும்.
சுற்று.
இருவாச்சிகளின் கூடு இருக்கும் மரத்திற்கு அருகிலேயே செல்றதோடு மட்டும் இல்லாமல் அங்கு உணவுப் பொட்டலம், பிளாஸ்டிக் கழிவுகளை போட்டும் வர்றாங்க. அங்கேயே நீண்ட நேரம் அவர்கள் காத்திருக்க வேண்டியதுனால இருவாச்சிகள் அச்சுறுத்தலை சந்தித்து கூட்டிற்கே வராமல் கூட இருப்பதை நீங்கள் ஆய்வின் மூலம் பதிவு செஞ்சுருக்காங்க. சுற்றுலா பயணிகள் பயணிக்கும் பகுதிகளில் இருவாச்சிகளோட கூடுகள் இருந்தால் அந்த பகுதியிலாவது வனத்துறையினர் அடிக்கடி கண்காணிப்பு மேற்கொண்டு அச்சுறுத்தலை குறைக்கணும். அச்சுறுத்தலின்றி புகைப்படம் எடுக்கப்படுவதை உறுதிப்படுத்தணும். அதுபோல் காட்டின் எல்லைப்பகுதி மற்றும் காட்டினுள் இருக்கும் தேயிலை தோட்டங்களில் அதிக நச்சுத்தன்மையுள்ள ரசாயன உரம் மற்றும் பூச்சிக்கொல்லிகளால் நீண்டகால அடிப்படையில் இருவாச்சிகள் பாதிக்கப்படுது.